ஆறு பல்லு ரெண்டு பல்லு எல்லாம் சன மாடுங்களா இல்லை மாடு கண்ணுங்களா? இங்க இருக்கிறது எல்லாமே சன மாடு தான். இதே ஸோ இது வந்து நல்லா பெரிய மடி வச்சிருக்கு. ஒரு நாளைக்கு முப்பது. சரி சரி சரி.
நாட்டுல பணத்தை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க. விடு கைத்து அட கைத்த விடு. இழுத்து இழுத்து கிடக்குறேன். என்னமோ சின்ன மாடு போய் ஐம்பதாயிரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து எங்க வந்து இருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தை. நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த ஒரு வீடியோஸ் சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடும் சந்தை. சொல்லப்போனா வந்து நாலு மணில இருந்து மாடு வர ஆரம்பிச்சிடும். சந்தை வந்து சரியா வந்து ஆறு மணிக்கு வந்து எல்லா மாடுமே வந்து சந்தையில வந்து சேர்ந்துரும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை வந்து எப்படி இருக்கு அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து கர்நாடகா மாநிலம். ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து ஒவ்வொரு மாடுங்களும் வந்து ரேட்டுங்க. ஸோ அப்படியே வந்து எப்படி போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இதெல்லாம் வந்து நிறைய வந்து சினை மாடுங்கள்லாம் வந்து இருக்கு. அப்படியே வந்து பார்ப்போம். இதெல்லாம் வந்து அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க என்னன்னுட்டு. அது சின்ன ஸோ சின்ன மாடு தான் இதுங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி மாடுங்கள் எப்படி சொல்றாங்க? எல்லாம் கண்ணு போட்டுச்சா இல்லை சனி? இது சனியா இருக்கா?
ಇದು ಮಿಲ್ಕ್ ಟೀ
ஆஹா, இது ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல்ல இருக்கண்ணா. இது ஃபிஃப்டீன் டேஸ் டைம் இருக்காது.
இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் டைமு.
இது ஒன் வீக் டைம் இருக்கு.
இது ஒன் வீக்கு. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாள் ஒரு வாரம் தான் டைம் இதுங்கெல்லாம். இது நான் பல்லு?
அண்ணா மில்க் டீ தானா?
ஆஹா, சரி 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 சரி. ஏய் கறவைலாம் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்? கறவை milk milk
milk twenty litre
twenty ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி. ஓகே, இது இருபத்தி அஞ்சு கெப்பாசிட்டி.
இது இருபத்தஞ்சு லிட்டர்.
சரி சரி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கெப்பாசிட்டி, இது வந்து இருபத்தஞ்சு கெப்பாசிட்டி. நல்லா இருக்குது. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா விலை?
ஒன்று முப்பத்தஞ்சு
ஒன்று முப்பத்தி அஞ்சு. சரிங்க சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தி அஞ்சு. இதுனா ஒரு சேம் இவ்வளோ தான். ஸோ ஒன்று முப்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பேசி எதாவது அனுசரிச்சு எடுக்கலாம். இதுதான் வந்து எடுத்திருக்காங்க போல. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
அதுக்கு மேல கொடுத்தாலும் சரி கொடுக்கலாம் சரி. கைத்து குடிச்சா விட்டுருங்க, கைத்து குடிச்சா விட்டுரும்.
நல்லா இருக்கு மாடு, சன மாடு. பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனா உடுப்பா ஓட்டல்ல புடிச்சிருப்பாப்பா நீ சும்மா விட்டாத விடாப்பா விடாப்பா ஓட்டு இல்ல இல்ல நீ மாடு
சந்தையிலே வந்து குட்டி போடுது இந்த மாடு.
குட்னா வேணாம் பொண்ணா வேணாம். ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்காத வேணாம். ஒண்ணு நல்ல மாடு பொண்ணா புடிச்சு போ. அண்ணா கிட்ட சொல்லி பண்ணு. ஆ இருடா சும்மா
சரி, ஒரு ஆயிரம் ரூபாய் நான் தின்ட்டேன், ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடு.
போ போ கட்டுனா போ.
பதினாறு வேலு. போனா இந்த பை தாத்து போய் கூட போனா
புடில கட்டுமா.
ఏమన్నా చెప్తాను, వద్దు పోనా, నెంబర్ చెప్పమా.
ஃபோன் நம்பர் சொல்லு. ஃபோன் நம்பர்.
இல்லை இது வந்து கொம்பு டைப்பில் வந்து இருக்கு பாருங்க இந்த மாடு. நல்லா கலரு, நல்லா கொம்பு டைப்பு. ஏன்னா சனையா இருக்கா இல்லை பாலா அப்படியே கேட்டு பார்ப்போம். மில்காண்ணா பாலா?
நைட் நைட் குட்டி போட்டுக்குது.
நைட்டு தான் குட்டி போட்டுச்சா? பல்லுங்கண்ணா நாலு பல்லு.
நாலு பல்.
ஸோ நைட்டு தான் குட்டியே போட்டிருக்கு, நாலு பல்லு. முதலா ஃபஸ்ட்டு தான், ஃபஸ்ட்டு கன்று தான். ஸோ ஃபஸ்ட்டு கன்று. இது பால் கெப்பாசிட்டி
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குதாண்ணே ஒரு நாளுக்கு.
இருபத்தஞ்சு.
ரெண்டு டைம் இந்த சேர்த்து இருபத்தஞ்சு.
நம்ம லோக்கல் சிந்தாமணி மேடம்.
ஆ, இது பங்கார்பேட் கோலார்ண்ணா.
சிந்தா பங்காருப்பேட் கோலாறு. சரிங்க சரிங்க சார். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா வேலை ரேட்?
ஒன்று பத்து சொல்கிறேன்.
ஒன்று பத்து. ஸோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம். நல்லா இருக்குது மாடு வந்து, கலர் நல்லா இருக்குது. முதல்ல இதை நைட்டு தான் வந்து குட்டியே போட்டுருக்கு.
பேசினா எதுவும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவங்க சொல்லியிருக்க வேலை அது. அது ஜெர்சி ஒன்று இருக்குது பாருங்க. ஜெர்சி அது எண்பத்தி அஞ்சு. பல்லுங்கண்ணா? பல்லு ஆறு பல்லு. தலை சைத்தா இல்லை ரெண்டாவது ஈத்து? ஸோ ரெண்டாவது ஈத்து ஜெர்சி நல்லா இருக்குது. எல்லாம் சுழி, அதுக்கு வந்து சுழி சுத்தத்தோடு இருக்குது பாருங்க. சென்டர் சுழி. ரெண்டு தான் கொண்டு வந்துருக்கீங்களா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? மூணு. சரிங்க சரிங்க சார் சார். ஆ அது பல்லு
அது ரெண்டு அது ஆறு பல்லு ரெண்டாவது
ரெண்டாவது பல்லு ஆறு. ஆ சரி சரி, ஆறு பல்லு, அது ரெண்டாவது ஈத்து பெரிய மாடு. அது அது எவ்வளோண்ணா விலை?
நான் ஒன்று ஒன்று முப்பது சொல்கிறேன். அது
ஒன்று முப்பது. சரி சரி சரிண்ணா. ஸோ நல்லா வந்து பெரிய பெரிய மாடுங்களை வச்சுருக்கேன். இது வந்து நைட்டு குட்டி போட்டுருக்குது. இது சென மாடு. ஸோ அதுவும் வந்து சென மாடு. இது நல்லா சைஸ் ஹெவியாக இருக்குது. முப்பது லிட்ரு. ஸோ இது ஒரு முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியே வந்து இருக்குன்றாங்க. ஸோ கறக்கலாம். நல்லா பெரிய மாடு, காம்பு நல்லா இருக்குது. அப்படியே இருக்க பாருங்க. ஒவ்வொரு மாடுமே பார்க்குறதுக்கு நல்லா வந்து மடி நல்லா அருமையாக இருக்குது. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாடு தான்
ಹತ್ತು ನಾಲ್ಕಲ್ಲ
வியாபாரம் ಎರಡು
ಕೊಡಿ.
கோவப்படாத.
ಹಾ, ಕುಟ್ಟಿ ಅಲ್ಲ ಅದು.
மகன் எங்க? சரி,
ಹಾ, ಕುಟ್ಟಿ ಆದ್ರೆ ಕೊಡ್ತಾರ ಐವತ್ತು.
కమిషన్ పదివేలు పెట్టి
ಅಂತ ವ್ಯಾಪಾರ
இல்ல வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
యాభై వేలకి యాభై కర్ర వచ్చిందా?
யாபா எவ்வளோ? சரி, எவ்வளவு கொடுக்குறது? எவ்வளவு நீ சொல்லு, கைத்து விடு.
ಬಿಡು ನೀನು, ಆಗಲ್ಲ ನೀನು.
நீ எவ்வளவு கொடுக்குறது? எவ்வளவு ஃபைனல்? கோவப்படாத, எழுத்து தம்பி.
ಹೇಳಿದ ಅಷ್ಟೇ, ಒಂದ್ ಇನ್ನೊಂದ್ ಸಾವಿರ ಕಮ್ಮಿ ಕೊಡು ಅಷ್ಟೇ ಅಷ್ಟೇ ಹೇಳಿದೀನಿ ಅಷ್ಟೇ.
இங்க யாரும் சண்டை போட வரல. இங்க சொல்றது கேளு, இங்க யாரும் சண்டை போட வரல.
ಹಾ, ಅವ್ರು ದಳ್ಳಾಳಿಗಳೇ ಸರಿ ಅಷ್ಟೇ.
பா- காசு கொடுத்தா வாங்க வந்திருக்கு. உன் சௌகரியப்பட்டு கொடு, உன் சௌகரியப்பட்டு கொடுக்கு.
ನಿಮ್ ಪದ್ ಪದ್ ವೇಲ್ ಸೇಸಿ వాళ్ళు వేస్తారంతే.
எவ்வளவு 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 தருவ?
ಹೇಳಿದ್ ನೀನ್ ಕೇಳು
நீயே ஒரு விலையை சொல்ற, ஃபைனல் எவ்வளவு?
ಅಷ್ಟೇ. ತೊಂಬತ್ತು. ಹಾ, ನೀನ್ ಕಾಲ್ ಹೊಡ್ಕೊಂಡು ಹೋಗು.
ஏப்பா இழுத்துன்னு கிடக்குற?
ಅಯ್ಯೋ, ನೀನ್ ಹಸುಗ್ ಮರ್ಯಾದೆ ಕಲ್ಲರ್ ನೀನು ತರ್ಕೋಸಕ್ ಬರಲ್ ಬಿಡು. ಅದು ಎರಡಲ್ಲಿ ಪಟ್ಟೆ ಅದು. ಹಾ, ಹಿಡ್ದಯ್ಯೋ, ಯಾವ చేస్తాಡಪ್ಪ ನನ್ ನಿನ್ನೆ. ಹಾ
ஏதோ வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
ಹಾ ಹಾ, ಹೇಳಿ ನೀನ್ ವ್ಯಾಪಾರ ಅರಿಸ್ತಿದ್ರೆ ಕೂಡ ಕೊಡೋದು ಏನ್ ಕೊಡ್ತೀವಿ?
கூட கைத்துடு. ரெண்டு சவரன் கையை
ಎಷ್ಟಕ್ಕ?
ஸோ இதுதான் வந்து இப்போ வந்து வியாபாரம் முடிஞ்சிருச்சு. ரெண்டு பல்லு சன மாடு.
குட்டி போட்டு அறுபத்தாயிரம் சாரம் சொல்லிட்டா ஒரு ரூபா கமிஷன் இல்லை. அறுபத்தாயிரம் சாரம் கூட கைத்துடு. கை.
ನಿಮ್ದು ಜನ ಇವೆರಡು.
நாலு.
நாலு பல்லு. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஃபிக்ஸு கிடையாது. வியாபாரம் நம்ம வந்து உள்ளே தான் கேட்டு இருக்கோம். விலை வந்து பார்த்தீங்கன்னா கூடலாம் குறையலாம், எப்படினாலும் முடியும். ஸோ இது வந்து பாருங்க, நல்லா பெரிய மாடு, நல்லா சூப்பராக இருக்குது மாடு. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, நல்லா இருக்குது. கேட்டு பார்ப்பேன் என்ன பல்லுன்னுட்டு. நல்லா பெரிய மாடு. என்ன பல்லுன்னா ரெண்டு பல்லா?
రెండు పళ్ళు.
சரி சரி சரி, ரெண்டு பல்லு தான். நல்லா பெரிய மாடு. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது கண்ணு போட?
ఇంకా పదహైదు దినాలు.
இன்னும் பதினஞ்சு நாள். இங்கே நம்ம லோக்கல் சிந்தாமணி மாடா? சிந்தாமணி மாடா? சரி சரி. எவ்வளோ ரேட்டுண்ணா?
రేటు ఒకటి నలభై ఐదు.
ஒட்டி நாற்பத்தைந்து. சரி சரி சரி, ஒன்று நாற்பத்தஞ்சு. நல்லா பெரிய மாடு தான். நல்லா இருக்குது, கலரும் நல்லா இருக்குது, மடியும் வந்து இறங்கிட்டு இருக்குது.
ಏ ಒಂದು ಇಪ್ಪತ್ತು ಕೇಳಿ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅವರು. ಕೆಳಗೆ ಚೆನ್ನಾಗಿ
அப்படியே ஃபர்ஸ்ட் லைன் நூறு ரூபாய்.
அது இல்ல கமிஷன் இல்ல, டைரக்ட் கை துடு கை துடு.
ಅಣ್ಣ, ಇಲ್ಲಿ ವ್ಯಾಪಾರ ಅಣ್ಣ, ಇರೇನೆ ಎಷ್ಟೊತ್ತು ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ.
ஏய் குடுக்கிறியா இது கேக்குதா? ஃபைனல் எவ்வளவு? எண்பது.
ಅಷ್ಟೇ.
அந்த பணம் கொண்டா.
இல்லை இங்கே வந்து ஓரளவுக்கு சின்ன மடியே வச்சிருக்கு. இதுங்களாம் அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். ஸோ இது கொஞ்சம் நல்லா வந்து உடம்புல இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பல்லு கடை சேர்ந்துருக்குன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். ரெண்டும் என்ன பல்லுன்ட்டு. என்ன பல்லுங்கண்ணா? பல்லு ரெண்டு பல்லு. அது ஆறு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலை சைத்து, அது வந்து ஆறு பல்லு. நல்லா இருக்கு. இப்போ எத்தனை மாதம், எத்தனை மந்த்து சூழு? அவரு தான் அவரு தான். சரி சரி சரி. ஸோ அவங்க உக்காந்துட்டு இருக்கிற அவருது. ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். எத்தனை மாதம் சூழு? சூழு எத்தனை?
ಎರಡನೇ ಸೂಲು, రెండో సూలు.
ரெண்டாவது சூழு. எத்தனை மந்த்து? எட்டு எட்டு ஆயிடுச்சா? எட்டு மாதமா ஒன்பது மாதமா?
ஒரு மாதம் இருக்கு. பத்து
இன்னும் ஒரு மாதம் இருக்கு. சரி சரி சரி. ஸோ இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தலை சைத்து. ஏ ரேட்டு ரேட்டு
ತೊಂಬತ್ತೈದು.
தொம்பத்தைது. சரி சரி. அது தலை சேர்த்து அது ஒன்று ஐது.
ಒಂದು ಐದು.
சரி.
ಎರಡಲ್ಲ.
ஆ சரி சரி சரி.
ஸோ ரொம்ப டீட்டெயிலெல்லாம் எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா வந்து சில பேர் தமிழ் தெரியும், சில பேர் தமிழ் தெரியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா விலை சொல்கிறாங்கன்னா அது வந்து ஃபிக்ஸ் விலை கிடையாது, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சந்தையில் வந்து எப்படினாலும் வியாபாரம் முடியலாம். நம்ம வந்து வியாபாரிக்கிட்ட தான் கேட்குறோம். ஸோ கடைசியில் முடிஞ்ச விலையை கேட்கல, அதை விட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ வியாபாரம் எப்படினாலும் முடியலாம்.
ನಾನು ಹಾಕಲ್ಲ. ಇದೆಲ್ಲ ನಡೀದಿನ ಮಗ, ನಾನು ಕೊಡಲ್ಲ, ನೀನ್ ತಗೊಳಲ್ಲ.
ಅಯ್ಯೋ ಫೋನ್ ಆಗಲ್ಲ.
ಹಿಡ್ಕೊಂಡು ನಾನು ಎಲ್ಲ ಊರ್ನಾಗೆಲ್ಲ ತಗೊಳಕಿಡ್ಲಿ, ಬೇಡ ಅಂದಿಲ್ಲ. ಕೊಡಲ್ಲ ನಾನು ಬಡ್ಡಿ ಇಟ್ಕೊಂಬಂತ. ಏ ಅಣ್ಣ ಇಂದ್ರ ಅವ್ ಪಟ್ಕಾರ ಪಟ್ಕೋಸ್ತಾನ ನನ್ಗೆ. ಇಲ್ಲ ಅಣ್ಣ, ಆಗಲ್ಲ, ನಾನು ಕೊಡಲ್ಲ. ಏ ನಿಮ್ ಎಲ್ಲಿ ಕೊಡ್ಬೇಕು ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ.
நாட்டுல பணத்தை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க. விடு, கைத்து அட கைத்த விடு. இழுத்து இழுத்து கிடக்குறேன். ரொம்ப சின்ன மாடை போய் ஐம்பதாயிரத்துக்கு ஓடி போன ஓடி போய் வாங்கி கொடுவாங்க. அட குடி வா. போடா, இந்தா. பணம் வாங்கி தரேன். ஒரு வியாபாரி
ನೀ ನೀ எவ்வளவு கொடுப்ப சொல்லு. நீ எவ்வளவு கொடுப்ப சொல்லு. ஆ ஆ ஆயிடுச்சு.
எவ்வளவு கொடுக்குறது? எவ்வளவு எவ்வளவு கொடுக்குறீங்கன்னா அவ்வளவு
நல்லவா நீயே சொல்லு. தொண்ணூறு கொடு. தொண்ணூறு எவ்வளவு கொடு சொல்லு. நீ ஒரு வேலையை சொல்லு.
விலை கட்டுப்படி வராது தலைவரா.
நீ சொல்லு ஒரு வேலையா எவ்வளவு? இல்ல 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 விடு.
அது பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீடில் வந்து சென மாடுங்களாம் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம். நல்லா பெரிய பெரிய மடியாக வச்சுருக்காங்க பாருங்க இதுங்கெல்லாம். ஸோ மடியை வந்து அப்படியே காட்டுறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து விசாரிச்சிருவோம் நம்ம. எல்லாம் பல்லுங்கண்ணா
ಎಲ್ಲ ಆರು ಪಲ್ಲು, రెండు ಪಲ್ಲು.
ஆறு பல்லு ரெண்டு பல்லு. எல்லாம் சென மாடுங்களா இல்லை மாடு கண்ணுங்களா?
ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಸಿನಿಮಾ.
இங்கே இருக்கிறது எல்லாமே சென மாடு தான். இதே எந்த ஊர் மாடுண்ணா?
ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಲೋಕಲ್.
இங்கே லோக்கல் தான், சிந்தாமணி. சரிங்க சரி சரிண்ணா. இப்போ நம்ம கறவையெல்லாம் இது எப்படிண்ணா கிடைக்கும் இந்த மாடெல்லாம்?
ಇದು ಮುಪ್ಪದು ಮುಪ್ಪದು வருது.
ஒரு நாளைக்கு முப்பது. சரி சரி, ஒரு நாளைக்கு வந்து முப்பது. இது பல்லுங்கண்ணா? அது கடைப்பல்லு தான்.
ಕಡ ಕಡಪಲ್ಲ.
சரி சரி சரிண்ணா. இது விலை எப்படிண்ணா சொல்லியிருக்கீங்க?
ಒಂದು ಅರವತ್ತಂಜು ತೊಳ್ಳೆ.
ஒன்று அறுபத்தி அஞ்சு. ஸோ பேசி வாங்கினா நம்ம கம்மி பண்ணி வாங்கலாம்.
ಅಂದರೆ ಏನೋ ಇಪ್ಪತ್ತಾயிரம் ಕಮ್ಮಿ.
ஆஹா, அதான் பேசி வாங்குறதுல இருக்குது. சரி சரி சார். ஸோ விலை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வேணும்னா நம்ம வந்து பேசி வாங்கலாம். ஸோ அது விலை எப்படினாலும் முடியலாம், நம்ம வந்து பேசி வாங்குறதுல இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு இதுங்கண்ணா பல்லு?
ಆರು ಪಲ್ಲು.
அதுவும் ஆறு பல்லு. சரிங்க சரி சரிண்ணா. இப்போ அது எத்தனை மாதம் கண்ணு போகிற ஸ்டேஜா இல்லை இன்னும் நாள் இருக்கா?
ಕಣ್ಣು ಪಾಡು ಸೇರಿ.
கண்ணு போகிற ஸ்டேஜ் தான். சரி. ஸோ அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ನಾವು ಅದು ಒಂದು ನಾಲ್ಪತ್ತಂಜು.
ஒன்று நாற்பத்தி அஞ்சு. சரி சரி சரிண்ணா.
நாம சென மாடு மட்டும் வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணுறீங்க. இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க? இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்கள்?
எட்டு ஒன்பது இருக்குது.
ஒன்பது கொண்டு வந்தீங்களா? சரி சரி. இன்னும் எதுவும் விற்கலையா?
என்ன இருக்குது?
ஆஹா, சரி சரி சரி. ஸோ விலையெல்லாம் பார்த்துருப்போம். அப்படியே கொஞ்சம் மடியெல்லாம் வந்து எப்படி வச்சிருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து ஒரு நாளைக்கு வந்து முப்பது லிட்டர் கறவை வந்து சொன்னாங்க. ஸோ எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், பெரிய மாடு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்று நாற்பது என்னமோ சொன்னாங்க. ஸோ ஒன்று முப்பது முப்பத்தஞ்சு. ஸோ இது வந்து நல்லா பெரிய மடி வச்சிருக்கு. விலை எவ்வளோ சொன்னீர்? இதுனா இது எவ்வளோ? ஒன்று நாற்பத்தி அஞ்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு. கறவை எவ்வளோனா கிடைக்கும்? ஒரு நாளைக்கு முப்பது. சரி சரி சரி. ஸோ ஒரு நாளைக்கு வந்து முப்பது லிட்டர் கறவை வந்து கிடைக்குன்றாங்க. நல்லா சரியான மடி, நல்லா இருக்கு மாடுங்க. ஸோ அப்படியே பார்ப்போம். இங்கே வந்து ஜெர்சி டைப்பில் வந்து ஒரு சின்ன மாடு இருக்கு. ஸோ இது வந்து அப்படியே கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. என்ன பல்லுங்கண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. தலை சைத்தா இல்லை தலை சைத்தா
తొలుతురు.
சூளா? சூளு. ஸோ சூளு தான். நல்லா இருக்கு, நாலு பல்லு. ஆஹா. ஏ ரேட்டு
అరవై ఏడు వందలు చెప్తాడా.
அறுபது ஏழா? சரி சரி சரி. ஸோ தலை சைத்து தான் நல்லா வந்து மடி இறங்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை டேஸ் இருக்கு? இன்னும் எத்தனை டேஸ் இருக்கு? இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு சார் கண்ணு போட?
పొత్తిన
இன்னும் பத்து நாள் தான். சரி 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 சரி. இன்னொரு பத்து நாள் இருக்கு டைமு. சின்ன மாடு. பா இது பால் கெப்பாசிட்டி
ఎనిమిది లీటర్లు
எழும்பது. ஒரு புட்டுக்கா?
ஒரு పూటకి ఎనిమిది.
ஒரு புட்டுக்கு எழும்பது. சரி சரி. ஒரு வேலைக்கு வந்து ஒரு எட்டு லிட்டர் கறக்குன்றாங்க. இது வந்து குட்டி மாடு, நல்லா இருக்கு பாருங்க மாடு. அது வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து கேட்டு போவோம். நல்லா பெரிய மாடு தான். என்ன பல்லு வச்சிருக்கேன் தெரியல. என்ன பல்லுண்ணா? ஆறு பல்லு. எத்தனாவது இது?
ఒకటి పది.
ஒட்டி பத்து. எத்தனாவது கண்ணு இது? எத்தனாவது கண்ணு? ஃபஸ்ட்டா? ஃபஸ்ட்டா? ஒரு லட்சத்தி பத்தாயிரம். பால் கெப்பாசிட்டி
పది పన్నెండు పన్నెండు రోజు.
பன்னெண்டு பன்னெண்டு ஒவ்வொரு புட்டுக்கு பன்னெண்டு. சரி சரி சரி. ஒவ்வொரு வேலைக்கும் வந்து பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து கிடைக்குன்றாங்க. ஸோ வேலை பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. நல்லா வந்து நல்லா மடி வச்சிருக்கு. சின்ன மாடு தான். ஸோ அப்படியே வந்து பல்லு என்ன வச்சிருக்கு அப்படியே கேட்டு பார்ப்போம்.
ఇంకా రాపో ఎక్కడ
சூளானா?
కరా.
ஆ, பல்லு பல்லுங்கண்ணா?
అమ్మయ్య. పొల్లు ఎడు పొల్లు.
ரெண்டு பல்லு. சரி சரி சரி. ஸோ ரெண்டு பல்லு தான். சன மாடு. ஏ ரேட்னா அது?
ಎಂಬತ್ತೈದು.
எண்பத்தைந்து. இன்னும் எத்தனை டேஸ் இருக்கு?
ಕರಾಕ.
ஆயிடுச்சு. மில்க் கெப்பாசிட்டி
ಎಂಟು.
எட்டு ஒரு ஒரு புட்டுக்கு.
ஒரு
ஆ.
కాదు, ఆ మాటలు వినిపించే కన్నా దగ్గర దగ్గర ఉండే కదా.